ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஹேவிளம்பி ஆண்டு சித்திரை திருவாதிரையில் ராமானுசரின் 1000வது ஆண்டு திருநக்ஷத்திரத்தை முன்னிட்டு வெளியிடப்பட்ட எத்திராசன் வாழி எத்திராசன் வாழி எனும் நூலில் பல மகா வித்வான்களால் ராமானுஜரின் வைபவம் மற்றும் அவரை பற்றின ஸ்தோத்திரங்களுக்கு அருளப்பட்ட விளக்க உரைகளையும் அனைவரும் அறிந்து கொள்ளும்படி Yenthai Ramanujamuni Kainkarya Sabha சார்பாக அடியார் குழாங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம். ஸ்ரீ ஊவே மகாவித்வான் பெருமாள் கோயில் பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரியர் சுவாமி எழுதி அருளிய ஸ்ரீ ராமானுஜர் வைபவம். ஸ்ரீரங்கத்தில் ஆளவந்தாருடைய சிந்தனை. நம்பெருமாள் சந்நிதியில் ஆளவந்தார் திருவாய்மொழி காலக்ஷேபம் நிர்வகித்து அருளா நிற்கையில் ஒன்றும் தேவிலே இலிங்கத்திட்ட புராண தீரும் என்கிற பாசுரம் நடவா நிற்க நமக்கு பின்பு இத்தர்சனம் நிர்வகிப்பார் ஒருவரையும் காண பெற்றிலோமே என்று கோஷ்டியிலே நிர்வேதத்தோடே அருளிச் செய்து பின்னையும் பேரருளானை குறித்து திக்கு நோக்கி அஞ்சலி செய்து ஏற்கனவே அடியேன் பண்ணின பிரபத்தியை சபலமாக்கி அருளவேணும் என்று மிகவும் வேண்டினர். ராமானுஜர் யாதவரை விட்டு விலகி திருக்கச்சி நம்பிக்கு அணுக்கராயிருத்தல். ஆளவந்தாருடைய அந்தரங்க பிரபத்தி விரைவில் பலிக்க வேண்டிய காலம் வந்துவிட்டபடியால் ஒரு நாள் யாதவ பிரகாசருக்கும் இளையாழ்வாருக்கும் உபனிஷதார்த்த விசாரத்தில் போராட்டம் வலுத்தது. அன்று விசிஷ்டாத்வைத சித்தாந்த கோட்பாட்டை சுவாமி வெகு அற்புதமாக எடுத்து உபன்யசிக்க வாய்த்தது. அப்போது யாதவர் பிரத்யாக்கியானம் ஒன்றும் பண்ண முடியாத தன்மையினால் அளவிறந்த சீற்றங்கொண்டு, இன்று தொடங்கி நீர் என்னிடம் வாசிக்க வேண்டாம், உம்முடைய புத்திக்கு தகுதியானவிடத்தே சென்று வாசித்துக் கொள்ளும் என்று மறுத்துவிடவே, இதையே சுப நிமித்தமாக திருவுள்ளம் பற்றி உவந்த உள்ளத்தரான இளையாழ்வார் தமது திருத்தாயார் பக்கலிலே இச்செய்தியை தெரிவிக்க, அவளும் நெஞ்சு கனிந்து, பிள்ளாய், இதுகாரும் வாசித்தது போதும், திருக்கச்சி நம்பிகள் பேரருளாள பெருமாளுக்கு அணுக்கராயிரா நின்றார், அவரை அனுவர்த்தித்துக் கொண்டு அவர் சொல்வழுவாது ஒழுகுவது பாங்கு என்று நியமிக்க, சுவாமியும் அப்படியே நம்பிகளை அடிபணிந்து அவருடைய நியமனத்தினால் பண்டு போலே சாலக்கிணற்றில் நின்றும் நாடோறும் ஒரு குடம் திருமஞ்சனம் கொணர்ந்து தேவப்பெருமாளுக்கு சமர்ப்பித்து வருபவராயிருந்தார். ராமானுஜரை ஸ்ரீரங்கத்திற்கு அழைத்துச் செல்ல பெரிய நம்பி வருதல்.
கோயிலில் ஆளவந்தார் திருமேனி நோவு சாத்தி, சாயலோடு மணிமாமை தளர்ந்தேன் நான், இனி உனது வாயலகில் இன்னடிசில் வைப்பாரை நாடாயே என்ன வேண்டும்படியான நிலைமை எய்தியிருந்தார். அப்போது ஸ்ரீ காஞ்சிபுரியில் நின்றும் யாத்திரை அடைவே அவ்விடத்திற்கு வந்த இரண்டு ஸ்ரீ வைஷ்ணவர்களை நோக்கி இளையாழ்வாருடைய செய்தி என்னவென்று விசாரிக்க, ஸ்ரீ ராமானுஜர் சில நாளாக யாதவ பிரகாசரை வெறுத்து விட்டிட்டு திருக்கச்சி நம்பி பக்கலிலே பிரவணராய் தேவப்பெருமாளுடைய கைங்கரியத்திலே ஊன்றியிருக்கிறார் என்று அவர்கள் சொல்ல கேட்டு ஆளவந்தார் மிகவும் திருவுள்ளமுகந்து தம்முடைய அந்தரங்க பிரபத்தியை பேரருளாளன் விரைவிலேயே சபலமாக்கி அருளினபடிக்கு உவந்து தமது அந்தரங்க சிஷ்யரான பெரிய நம்பியை அழைத்து இச்செய்தியை சொல்லி, நீர் சடக்கென தென்னத்தியூரர் கழலினை கீழே சென்று எப்படியாவது இளையாழ்வாரை இங்கே அழைத்து வரவேணும் என்று நியமித்து ஸ்தோத்திர ரத்னத்தின் அனுசந்தானத்தை துணை கொள்ளும்படிக்கும் சூச்சிப்பித்து பெருமாள் கோயிலுக்கு போகவிட்டார். பெரிய நம்பியும் ஸ்வ ஆச்சாரிய நியமனத்தை சிரசாவகித்து உடனே புறப்பட்டு காஞ்சிபுரி வந்து சேர்ந்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.